Vellore அடுத்த பிள்ளையார்குப்பம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள மிக பழமை வாய்ந்த தர்காவில் சந்தனக்குட விழா. வேலூர் மாவட்டம் வேலூர் அடுத்த பிள்ளையார்குப்பம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஹர்ஜத் குங்குருஷா அவுலியா தர்காவின் நானூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சந்தனக்குட விழா மற்றும் உருஸ் நிகழ்ச்சி அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக தர்காவில் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பின்னர் பொதுமக்களால் ராட்சத வண்ண மலர்களால் கொண்டு வரப்பட்ட போர்வை ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு தர்காவில் போர்த்தப்பட்டது. பின்னர் வெள்ளிக்கூடத்தில் வாசனை திரவியங்கள் சந்தனம் தலையில் ஏந்தியவாறு சாலைகள் வழியாக சென்று அப்போது மேளதாளங்கள் முழங்கவும் கிராமிய கலைகளான சிலம்பாட்டம், வாள் சண்டை, மான்கொம்பு உள்ளிட்டவைகள் கொண்டு சந்தனக்குட ஊர்வலம் அதிகாலை தர்கா வந்தடைந்தது. பின்னர் தர்காவில் சந்தனம் பூசும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் சிறப்பு துவா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். சந்தனக்குட நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது.